அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக ரேஷன் அட்டைதாரர்களின் நன்மை கருதி முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்களுக்கு பெரும் நம்பிக்கையை கொடுத்து வருகிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை பொதுமக்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் புது புது வசதிகளையும் செய்து வருகிறது. இதன் மூலம் ரேஷன் அட்டைதாரர்களின் சுமையும் குறைந்து வருகிறது. இதன் காரணமாக ரேஷன் அரிசி கடத்தல்கள் ஓரளவு குறைந்துள்ளதே தவிர முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இது குறித்த புகார்கள் எழவும் அனைத்து ரேஷன் கடைகளிலும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உணவுத்துறை அதிரடி உத்தரவினை அவ்வப்போது பிறப்பித்து வருகிறது. இந்நிலையில் தமிழக ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் ஒரே தவணையில் வழங்குமாறு ஊழியர்களுக்கு உணவுத்துறை பலமுறை உத்தரவிட்டும் அதை பல ஊழியர்கள் பின்பற்றுவதில்லை. அனைத்து பொருட்களும் வரவில்லை என்று சொல்லி ஒரு நாள் அரிசி மற்றொரு நாள் சர்க்கரை என்று அவரவர் விருப்பத்துக்கு தருகிறார்கள். சில சமயம் கடையில் பொருள் இல்லை என்று கார்டுதாரர்களை திருப்பி அனுப்பி விடுவதால் இந்த முறைகேடுகளை தடுப்பதற்காகத்தான் T N E B D S என்ற மொபைல் செயலியை உணவு வழங்கல் துறை அறிமுகம் செய்துள்ளது. இந்த ஆப்பை ரேஷன் கார்டுதாரர்கள் தங்கள் செல்போனில் டவுன்லோடு செய்து கொள்ள வேண்டும். அந்த செயலியில் கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் முகவரிக்கு ஒதுக்கிய ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்களின் இருப்பு, முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களை துல்லியமாக அறிய முடியும். இதனால் ரேஷன் பரிவர்த்தனை உள்ளிட்ட விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும் என்று உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை தெரிவித்துள்ளது.